அடிக்கடி கார் கழுவுறவங்களா நீங்க? அப்போ மறந்தும் கூட இந்த தப்ப பண்ணிடாதீங்க. பொதுவாக நவீன கார்களின் பெயிண்ட் தன்னைத்தானே மீட்டுக் கொள்ளும் தன்மை கொண்டது. கார்களில் ஒரு கிளியர் கோட் லேயர் இருக்கும். இது பெயிண்ட் சேதமடைவதிலிருந்து பாதுகாக்கிறது. இந்த லேயர் வழக்கமான தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்வதை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சரியான தயாரிப்புகள் மற்றும் நுட்பங்களை பயன்படுத்தி வாகனத்தை கழுவுவதன் மூலம் வாகன கலரை நீண்ட நாட்களுக்கு பராமரிக்க முடியும். கார் கழுவுவதற்காக பிரத்யேகமான சோப்புகளை பயன்படுத்துவது மற்றும் கடுமையான ரசாயனங்களை தவிர்ப்பதன் மூலம் காரை நீண்ட காலம் கலர் மங்காமல் வைக்க முடியும். மைக்ரோஃபைபர் துணியால் கார்களை துடைப்பது நல்லது. இந்த பொருட்கள் காரில் ஏற்படக்கூடிய கீறல்களை தடுக்கின்றன. மென்மையான துணிகளை பயன்படுத்தி காரை துடைப்பது பாதுகாப்பானதாக இருக்கும். அதே நேரம் நுண்ணிய கீறல்களை ஏற்படுத்தக்கூடிய பாலிஸ்டர் மற்றும் காட்டன் துணிகளை பயன்படுத்துவதை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். நீர்ப்புள்ளிகளை தடுக்க சரியாக காரை துடைத்தல் முக்கியமானது. அப்படி துடைக்கும் போது ஏற்படக்கூடிய கோடுகளை தவிர்க்க சுத்தமான மென்மையான துணிகள் அல்லது ஏர் ட்ரையர் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். தண்ணீரை துடைக்காமல் காற்றில் உலர விடுவது வாகனத்தின் மேற்பரப்பில் தண்ணீர் உள்ள கெமிக்கல் படிமங்களை விட்டுவிடும். இது புள்ளிகளை ஏற்படுத்தும். உங்கள் காரை வேக்சிங் கூடுதல் பாதுகாப்பை சேர்க்கும். இது காரின் பளபளப்பை பராமரிக்க உதவுகிறது மற்றும் அசுத்தங்களுக்கு எதிராக ஒரு கவசம் போல செயல்படுகிறது. வழக்கமாக வேக்சிங் செய்வது நீங்கள் அடிக்கடி காரை கழுவும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை ஏற்படுத்தி தரும். பறவையின் எச்சம், மரத்திலிருந்து விழக்கூடிய குப்பைகள், சகதிகள், காற்றில் பறக்கும் மாசு மற்றும் தூசு போன்ற சுற்றுச்சூழல் கூறுகள் காரின் கலருக்கு தீங்கு விளைவிக்கும். இதனால் அடிக்கடி காரை கழுவ வேண்டும். இதனால் வாகனத்தின் கலரை சேதப்படுத்தும். காரை சுத்தம் செய்ய சரியான தயாரிப்புகளை பயன்படுத்த வேண்டும். நாம் வீட்டில் பாத்திரம் கழுவ பயன்படுத்தக்கூடிய சோப்புகளை பயன்படுத்துவது, நாம் பயன்படுத்தக்கூடிய ஷாம்புகளை பயன்படுத்துவது கார் கலரை சேதமாக்க வாய்ப்பிருக்கிறது. நாம் அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய காரை வீட்டில் நிறுத்தி வைத்திருக்கும் பொழுது கார் சீட் போட்டு மூடி வைக்க வேண்டும். அப்படி வைப்பதன் மூலம் தூசு மாசு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இதனால் காரையும் அதிகம் கழுவ தேவையில்லை. இப்போது இது போல அப்படியே இருக்கும்.
வந்து வேர்க்கடலை வந்து நல்ல சத்து இருக்குது.
ம்
நான் இது வந்து நான் மூலிகை பொருள்.
ம்
அது ஜனத்துக்கு தெரியல.
ம்
எல்லாருமே பீஸா இதெல்லாம் வந்து சாப்பிடுறாங்க. அது அவ்வளோ கேடு.
ம் ம் இது கடல்ல இது கடலையை பத்தி தெரியல.
இதை பத்தி தெரியல, கலையை பத்தி தெரியல, சக்கரை கிழங்கு பத்தி தெரியல.
ம் அது என்ன சக்கரவள்ளி கிழங்குனா எதுக்கு யூஸ் ஆகுது?
இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், சுகருக்கு கொடுக்கலாம்.
எடுங்க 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 எடுத்து காட்டுங்க.
இதோ
அது எதுக்குமா?
இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ஆறு மாசத்து குழந்தைங்களுக்கெல்லாம்.
ம் ம்
பெரியவங்களும் சுகருக்கு சாப்பிடலாம்.
ம் ஆனா மக்களுக்கு தெரியுது அதெல்லாம்.
இது இது வந்து தெரியல, மக்களுக்கு தெரியல. எல்லாம் வந்து வேற எண்ணெய் பொருளுக்கும் வாங்குறாங்க.
ம்.
இதை ரொம்ப விரும்ப மாட்டேன்றாங்க யாரும்.
இது ரேட்டு கூட இருக்கா கம்மியா இருக்காமா?
கம்மி தான், ஐம்பது ரூபா தான்.
ம். ம்.
ஒரு- ஒரு கேஜி ஐம்பது ரூபாய்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ம்.
இது வந்து கொஞ்சம் வெளியாக அறுபது ரூபா கேஜி.
ம்.
ஒரு கேஜி நூத்தி இருபது ரூபாய். அதுக்கு முன்னாடி ஐம்பது ரூபா தான் போட்டுருந்தேன்.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் கூட கலியா இருக்குது, சரக்கு வரல வேற.
இதுல என்னென்ன சத்து இருக்குன்னு நீங்க எது எதுக்கு நீ சாப்பிடுறது?
இரும்பு சத்து இருக்குது, நாட்டு மூலிகை வைத்தியம், மோசம் ஃப்ரீயா போகும், உடம்புக்கு அவ்வளோ ரத்தம் நல்லா பருவும்.
ம். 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 ம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.